செய்யலாம், செஞ்ச தவறுகளை திருத்திக்கலாம். ஆனால் சில தவறுகளை நம்மளால் திருத்திக்கவே முடியாது. அதில் மிக முக்கியமான மிக வலி தரக்கூடிய தவறு என்ன தெரியுமா? நம்மளை ஒருத்தர் மதிக்க மாட்டாங்க, நம்மளோட அன்பு அவங்களுக்கு தேவையில்லைன்னு தெரிஞ்சும் அவங்கக்கிட்டேயே திரும்ப திரும்ப போய் நிற்கிறது தான். இந்த உலகத்தில் ரொம்ப கொடுமையான வலி உடம்புல ஏற்படுற காயம் கிடையாது, மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளை வேண்டாம்னு அலட்சியம் பண்ணுறப்போ ஏற்படுற வலி தான். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்படி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம உயிரையே கொடுப்போம். ஆனால் அவங்க நம்மளை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அவங்க நம்ம மெசேஜை பார்க்க மாட்டாங்களான்னு ஏங்குவோம். அவங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க நம்மளை கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா, ஒருவேளை நீங்களும் அந்த வலியில அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சுயமரியாதை இழந்துட்டு நிற்கலாம். கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் வேற ஒரு மனுஷனாக உணர்வீங்க. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன் ஏன் நம்மளை வேண்டான்னு சொல்கிறவங்க பின்னாலே நம்ம மனசு போகுது? இப்படி என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் உளவியல் ஏக்கம். நமக்கு ஏதோ கிடைக்கலையோ, நம்மளை விட்டு விலகி போகுதோ, அது மேலே தான் நம்மளுக்கு ஈர்ப்பு அதிகமாகும். யோசிச்சு பாருங்க, நம்மளை சுற்றி எவ்வளோ பேர் நம்மளை பாசமாக பார்த்துக்கிறாங்க, நம்ம நண்பர்கள், பெற்றவங்க. ஆனால் அவங்க அன்பு நமக்கு பெருசாக தெரியறதே இல்லை. ஆனால் யார் நம்மளை ஒரு குப்பையாக நினைக்கிறாங்களோ அவங்க அன்பை தான் நமக்கு பெருசாக தெரியும். நீங்கள் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் பேசுகிறதால அவங்க மனசு மாறிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒவ்வொரு முறை நீங்கள் அவங்க கிட்ட போய் கெஞ்சும் போதும் அவங்க பார்வையில் நீங்கள் இன்னும் தரம் தாழ்ந்து போகிறீங்க. இவனுக்கோ இல்லை இவளுக்கோ வேற வேலையே இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் இங்கே தான் வந்து நிற்போம் அப்படின்னு அவங்க ஒரு ஆணவம் அவங்களுக்கு வந்துடும். இந்த ஆணவத்தை வளர்த்து விட்டது யார் தெரியுமா? உங்களுடைய அந்த இடைவிடாத அன்பும் அளவுக்கு மீறின அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது போல தான். தகுதியே இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அதிகப்படியான அன்பு தான் நஞ்சு.
அட ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம், கூப்பிடாத இடத்துக்கு போகக்கூடாதுங்க. காது கேட்காம இருந்துக்கணுங்க. ஒரு சில இடத்துல நமக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சால் அந்த இடத்த விட்டு விலகிறது தான் புத்திசாலித்தனம். ஆனால் அதை விட்டுட்டு நான் அவங்கள ம மாற்றிடுவேன், என் அன்பு அவங்கள மாற்றிரும்னு நினச்சி அங்கேயே நின்னா கடைசியில் மிஞ்சுறது உங்களுக்கு அவமானம் மட்டும்தாங்க. பழைய பழமொழி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நிழலோட அருமை வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு தாங்க தெரியும். நீங்கள் அவங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்கள் அருமை அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடச்சிட்றீங்க. Cheap availability reduce your value. நீங்கள் எப்பவும் கிடைச்சிக்கிட்டே இருந்தால் உங்கள் மதிப்பு குறையத்தான் செய்யும். உங்கள் சுயமரியாதை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஒரு தராசு தட்டில் வைங்க. இன்னொரு தட்டில் அவங்க மேலே நீங்கள் வச்சிருக்க பாசத்தை வைங்க. எப்போ உங்கள் சுயமரியாதை மேலே போகுதோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை உயரும். பாசங்கிற பேரில் சுயமரியாதையை வித்துறாதீங்க. ஏன்னா போன பாசம் திரும்ப வரும், ஆனால் போன சுயமரியாதை திரும்ப வரவே வராது. சரிங்க, இவ்வளோ சொல்லிட்டீங்க, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? வலிக்கும், நிச்சயமாக வலிக்கும். அவங்க நினைப்பு வரும்போதெல்லாம் மனசு துடிக்கும், அழுக வரும். ஆனால் அந்த வலியை தாங்க பழகிக்கங்க. அதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை. ஒரு கல்லை சிற்பமாக மாற்றணுன்னா அதை ஒரு உளியோட வலியை தாங்கி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் உங்கள் மனசும் இப்போ அப்படித்தான் காயப்பட்டு காயப்பட்டு ஒரு கட்டத்தில் மரத்து போயிடும். மனம், அதாவது உங்கள் மனசு கல்லாகும் வரைக்கும் தான் வலிக்கும். கல்லாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் உதடு சிரிச்சுட்டே இருக்க பழகிக்கும். சரி விடுங்க, இனிமேல் ஒரு உறுதிமொழி எடுங்க. இனி நான் யாரையும் தேடி போக மாட்டேன். யார் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க என் கூட இருக்கட்டும். யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க போகட்டும். கதவு திறந்தே தான் இருக்கும், அது உங்கள் விருப்பம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துட்டா நீங்கள் தான் ராஜா. உங்களை அலட்சியம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா?
அவங்கள திட்டுறதோ பழி வாங்குறதோ இல்லை. அவங்க இல்லாமல் நீங்கள் முன்ன விட ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப வெற்றியாளராக வாழ்ந்து காட்டுறது மட்டும்தாங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்மளை நேசிக்க எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளை வளர்ச்சியை பார்க்க எவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்க தெரியுமா? நம்மளை மதிக்காத ஒருத்தவங்களுக்காக நம்மளை மதிக்காத ஒருத்தருக்காக அழுதுட்டு இருக்கிற நேரத்தை உங்கள் வாழ்க்கையை உயர்த்துறதுக்காக பயன்படுத்திக்கிங்க. உங்களை யாராவது உதாசனப்படுத்தினா அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடங்க. புரியுதா? உங்கள் சிரிப்பு தான் அவங்களுக்கு பெரிய பதிலடி. நீங்கள் மௌனமாக இருந்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய சவுக்கடியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு முடிவு முடிவெடுங்க. என் சுயமரியாதையை விட்டு கொடுத்து யாருடைய அன்பையும் நான் நேசிக்க மாட்டேன். தனிமையில் வாழ்ந்தாலும் பரவாயில்லை, சிங்கமாக வாழ்வேன், நாயாக வாழ மாட்டேன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் இனிமேலாவது தேவையில்லாத இடத்துல போய் நிற்காதீங்க. உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியலைன்னாலும் உங்களை நேசிக்கிறவங்களுக்கு தெரியும். Be strong, be you. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். கடைசியாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வேறு யாரும் அதை வந்து இடையூறு பண்ண முடியாது. அதனால் உங்கள் வாழ்க்கையை எப்படி சூஸ் பண்ணி நீங்கள் எந்த மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கொண்டு போங்க. இந்த மாதிரி motivation பார்க்கணும் இல்லை கேட்கணும் அப்படி நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போ motivation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது கண்டிப்பாக அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இருக்காங்க இல்லை உங்களோட ஃபேமிலி பர்சன்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒரு யூஸ்ஃபுல்லாக சேனலாக இருக்கும். நீங்கள் மோட்டிவேட் ஆகிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நன்றி.